வந்தோம் பிறந்தோம் போனோம் என்பது வாழ்க்கை அல்ல. வந்தோம் பிறந்தோம் சாதித்தோம், சரித்திரத்தில் இடம் பிடித்தோம். எல்லா மாணவர்களையும் பார்த்து நீங்கள் என்ன ஆகணும்னு கேட்டார். ஒரு மாணவர் கலெக்டர் ஆகணும்னா, ஒரு மாணவர் வக்கீல் ஆகணும்னா, ஒருத்தன் டாக்டர் ஆகணும்னா அப்படின்லாம் சொல்லிட்டு வந்தோன்னே, ஏன் டைம் வந்தோடனே முத்துராமன் நீ என்ன ஆகணும்னு கேட்டார். நான் தயங்கிட்டு நின்னேன். என்ன முத்துராமா, எல்லாரும் சொல்லிட்டாங்க, நீ சொல்லு, நீ என்ன ஆகணும்னு கேட்டார். தயங்கி தயங்கி நான் சினிமாக்காரன் ஆகணும் சார்னு. ஆ என்ன சொல்கிறேன்? வாழும் போதும் இல்லை, வாழ்ந்த பிறகும் உன்னுடைய பெயர் வரலாற்றில் இடம்பெற வேண்டும். அது இந்த விளைவு தான் நான் இன்றைக்கி வந்து டைரக்டராக இருக்கேன். எழுபத்தி ரெண்டு படத்தை பண்ணியிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னால், நான் விரும்பிய தொழிலேயே சம்மந்தப்பட்டு அந்த விரும்பிய தொழிலையே எடுத்ததுனால தான் நான் இன்றைக்கி வெற்றி பெற்றிருக்கிறேன். ஆகவே பெற்றோர்களுக்கும் சொல்கிறேன், ஆசிரியர்களுக்கும் சொல்கிறேன், நம்முடைய வேதாத்திரி மகரிஷி அவர்களுடைய பெயர் போயிடுச்சா? வள்ளலார் பெயர் போயிடுச்சா? விவேகானந்தர் பெயர் போயிடுச்சா? இல்லையே. அவ்வளவு பேரும் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. பருவ மாணவ மாணவியுடைய அந்த வகுப்புகளுக்கு தொடர்ந்து பல ஆண்டுகளாக நான் இங்கே வந்து கொண்டிருக்கிறேன். ஏன்னா இப்போ எல்லா காரியங்களும் எந்த அளவுக்கு நடந்துக்கிட்டு இருக்குன்னு பார்த்தா, பத்திரிகையாகட்டும், ஊடகங்களாகட்டும், தொலைக்காட்சியாகட்டும், அதில் பார்க்குறதுல கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சி சதவீதம் தவறான செய்திகள் தான் வந்துக்கிட்டு இருக்கு. நம்ம மனித வளர்ச்சி பெற்று பரிணாம வளர்ச்சியில் மனிதர்கள் ஆறறிவு பெற்று இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிற நாம் நம்முடைய தத்துவஞானிகள் விவேகானந்தரை போல, அரவிந்தரை போல, ஐயா வேதாத்திரி மகரிஷி போல, வள்ளலாரை போல இவங்களுடைய தத்துவங்களை எல்லாம் கற்றுக்கிட்டு அந்த வழியில் நடந்து ஏழறிவு பெற்று மாமனிதனாகவும் எட்டறிவு பெற்று தெய்வ மனிதனாகவும் ஆக முடியும் என்று சொல்வார்கள். ஆனால் இன்றைக்கி போயிருக்கிற நிலைமை பரிணாம வளர்ச்சி பெற்று ஏழு எட்டு என்ற அறிவு வளராமல் பரிணாம வீழ்ச்சி பெற்று மனிதர்களை விட கேவலமாக நடந்து கொண்டிருக்கிறோம். சார், பாலியல் கொடுமை அப்படின்னு கேட்கிற செய்தியை பார்த்தா, சார் பத்து வயசு குழந்தை, அஞ்சு வயசு குழந்தையை கூட்டு பலாத்காரம் செய்கிறார்கள் என்று சொன்னால் இது நாகரிகமா அநாகரிகமா சொல்ல முடியல. அப்பா மகனை கொல்றான், மகன் அப்பனை கொல்றான், பொண்டாட்டி புருஷனை கொல்றான், புருஷன் பொண்டாட்டியை கொல்றான். என்ன இது? நான் எந்த இடத்துல இருக்கிறோம், எந்த அளவுக்கு பரிணாம வளர்ச்சி பெற்றிருக்கிறோம், இதையெல்லாம் பார்க்கும்போது பயமாக இருக்குது. லஞ்சம், ஊழல், திருட்டு, எங்கே போனாலும் தவறான செய்திகள் தான் வந்துக்கிட்டு இருக்கிறதே தவிர நல்ல செய்திகள் கேட்க முடியல. ஆகவே அந்த நல்ல செய்திகள் உருவாவதற்கு நாம் ஏதாவது மாற்றம் செய்யணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் யார்கிட்ட போகணும்?
வருங்கால சமுதாயத்தை தான் போகணும். அதுதான் மாணவர்கள் மாணவியர்கள். நம்முடைய அப்துல் கலாம் சொன்னார், வருங்கால இந்தியா யாரிடத்தில் இருக்கிறது என்றால் மாணவ மாணவியரிடத்தில் இருக்கிறது என்று சொன்னார். அதைத்தான் இன்றைக்கி நம்முடைய அறிவு திருக்கோயிலில் அந்த மாணவ மாணவிகளை தயாரித்து அவர்களை லட்சியத்தோடு வாழ வைத்து நல்ல மனிதர்களை உருவாக்குகிற விழிப்புணர்வை அவர்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இங்கே வந்த மாணவ மாணவிகளெல்லாம் பார்க்கும்போது ஒரு நம்பிக்கை வருது. அப்பா, அடுத்த தலைமுறையில் நமக்கு ஐயா சொன்ன கருத்துக்களை சொல்கிறதுக்கு இந்த மாணவர்கள் தயாராகிட்டாங்க. அதுக்காகத்தான் இன்றைக்கி நான் அந்த மாணவ மாணவிகளிடத்தில் பேசுகிற போது, வந்தோம் பிறந்தோம் போனோம் என்பது வாழ்க்கை அல்ல. வந்தோம் பிறந்தோம் சாதித்தோம் சரித்திரத்தில் இடம் பிடித்தோம். வாழும் போதும் அல்ல, வாழ்ந்த பிறகும் உன்னுடைய பெயர் வரலாற்றில் இடம்பெற வேண்டும். நம்முடைய வேதாத்திரி மகரிஷி அவர்களுடைய பெயர் போயிடுச்சா? வள்ளலார் பெயர் போயிடுச்சா? விவேகானந்தர் பெயர் போயிடுச்சா? இல்லையே. அவ்வளவு பேரும் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. ஐயாவுடைய புத்தகங்களை படிச்சீங்கன்னா அவருடைய கருத்து நமக்கு இன்றைக்கி தெரியும். அது மாதிரி சரித்திரத்திலே இடம் பிடிக்க வேண்டும். ஆகவே சரித்திர சாதனை செய்வதற்கு மாணவ மாணவிகளே தயாராகுங்கள். ஒரு மக்களிடத்தில் விழிப்புணர்வை உண்டாக்கி வேதாத்திரி அவர்கள் கண்ட கனவை நிறைவாக்குங்கள் என்று நான் வேண்டிக் கொண்டிருக்கிறேன். எண்ணியது எண்ணியாங்கு எய்துவர் எண்ணியர் திண்ணியராக பெண் என்று குரலை சொல்லி, நீ நினைக்கிற லட்சியத்தில் உறுதியாக இருந்து கடுமையாக உழைச்சி நம்பிக்கையோட ஒழுக்கத்தோட கஷ்டப்பட்டால் வெற்றியை தேடி நீ போக வேண்டாம், வெற்றி உன்னை தேடி வரும். ஆகவே அப்படி வெற்றி உன்னை தேடி வந்து நீ அந்த கொள்கையிலே வெற்றி பெற்றால் இது நாட்டுக்கு நல்லது, வீட்டுக்கு நல்லது, உலகத்துக்கு நல்லது. ஆகவே இதனை செய்ய வேண்டும் என்று மாணவ மாணவிகளை நான் இந்த நிகழ்ச்சி மூலமாக கேட்டுக்கொள்ள ஆசைப்படுகிறேன். எனக்கு வாழ்த்துறதுக்கு வயது இருக்குது. என்ன வயசுன்னு கேட்பீங்க தெரியுமா? எனக்கு வயசு எண்பத்தொம்போது. எண்பத்தொம்போது வயசு வரலும் உடல் நலத்தோடு இருக்கிறேன். ஊர் ஊராக சுற்றிட்டு வரேன். எல்லா இடத்துலையும் போய் மக்களுக்கு விழிப்புணர்வு உண்டாக்கிட்டு வரேன். ஏன், எப்படி முடியுது? நான் செய்த உடற்பயிற்சி, நான் பழகிய உள்ள பயிற்சி, மனவள பயிற்சி, காயக்கல்பம், இதையெல்லாம் தொடர்ந்து செய்வதனாலே தான் எண்பத்தொம்போது வயசான நான் இருபத்தொம்போது வயசு இளைஞனைப் போல உங்களை எல்லாம் வந்து சந்திக்கிறேன் என்பதை மகிழ்ச்சியோடு சொல்லிக்கொண்டு, இதற்கு காரணம் வேதாத்திரியம், இதற்கு காரணம் அந்த உடற்பயிற்சி, இதற்கு காரணம் அந்த உள்ள மனவள பயிற்சி, இதற்கு காரணம் காயகல்பம். இதையெல்லாம் நீங்களும் இங்கேருந்து கற்றுக்கிட்டு சும்மா போயிட்டு இங்கேயும் ஆழியார்லேயும் விட்டுட்டு போயிடக்கூடாது. அதை மனசில் வாங்கிக்கிட்டு வாழ்க்கை முழுதும் கடைப்பிடிப்பீர்களேனால் நீங்களும் என்னை போல இளைஞனாக வாழ முடியும், லட்சியத்தோடு வாழ முடியும், வாழ்க்கையை வந்து சரித்திரமாக ஆக்க முடியும். அது மாதிரி செய்ய வேண்டும் என்று உங்கள் எல்லாரையும் நான் கேட்டுக்கொள்ள ஆசைப்படுகிறேன். ஏதோ பள்ளிக்கு போகிறோம், கல்லூரிக்கு போகிறோம், ஏதோ படித்தோம், அந்த படித்ததன் மூலமாக சம்பாதிச்சோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு வாழ்க்கை முறையை உண்டாக்கிக்காம, உனக்கு என்ன பிடிக்குமோ, உனக்கு எதில் விருப்பமோ அந்த துறையை பற்றி படித்து அந்த துறையின் மூலமாக நீ வெற்றி பெற்றால் டபுள் வெற்றி கிடைக்கும்.
அதுக்கு உதாரணமாக வேறு யாரையுமே சொல்ல வேண்டாம், என்னையே சொல்லலாம். ஓ நான் தேப்பிரித்தவர்களை பள்ளிங்கிற ஒரு பள்ளியில் நான் படித்தேன். அதனுடைய சுப்பீரியர் அண்ட் ஹெட்மாஸ்டர் வந்து ரெவரண்ட் ஃபாதர் மச்சோடா. அவர் ஒரு நாள் வகுப்பில் எல்லா மாணவர்களையும் பார்த்து நீ என்ன ஆகணும்னு கேட்டார். ஒரு மாணவர் கலெக்டர் ஆகணும்னா, ஒரு மாணவர் வக்கீல் ஆகணும்னா, ஒருத்தர் டாக்டர் ஆகணும்னா அப்படின்லாம் சொல்லிட்டு வந்தோடனே ஏன் டைம் வந்தோடனே முத்துராமன் நீ என்ன ஆகணும்னு கேட்டார். நான் தயங்கிட்டு நின்னேன். என்ன முத்துராமன் எல்லாரும் சொல்லிட்டாங்க, நீ சொல்லு, நீ என்ன ஆகணும்னு கேட்டார். தயங்கி தயங்கி நான் சினிமாக்காரன் ஆகணும் சார்னேன். ஆ என்ன சொல்கிறேன்னாரு. நான் சினிமாக்காரன் ஆகணும் சார்னேன். இங்கே வான்னு கூப்பிட்டாரு. சரி செம்மத்தியை உதைக்க போகிறாரு அப்படின்னு நினச்சி அவர் பக்கத்தில் போனேன். போன உடனே அவர் என்னை உதைக்கலை, என் முதுகில் தட்டி கொடுத்து, உனக்கு கலையார்வம் இருக்கா, நீ சினிமாவில் சேரணும்னு ஆசைப்படுறியா அப்படிங்கிற. ஆமாம் சார். அப்போ சொன்னார், இன்றைக்கி சொல்கிறேன் முத்துராமன், இன்னமே பள்ளியில் நடக்கிற எல்லா கலை நிகழ்ச்சிகள்லையும் உன்னை பங்கு பெற வைக்க சொல்கிறேன். ஆசிரியர்கள்ட்ட சொல்லி இன்னமே எந்த விழா நடந்தாலும் அந்த விழாவில் நீ பொறுப்பேற்றுக்கிற. ஆகவே உன்னுடைய அந்த எண்ணத்தை, அந்த லட்சியத்தை இந்த பள்ளியில் இருக்கிற ஆசிரியர்கள் நிறைவேற்றுவாங்க. ஆகவே நீ தைரியமாக அந்த துறையில் ஈடுபடு. என்னை மொத மொத தட்டி பாராட்டியவர் அந்த பள்ளியினுடைய ஆசிரியர் ரெவரண்ட் ஃபாதர் மச்சோடா சாமியாருங்கிறத நன்றியோடு இன்றைக்கி உங்கள் முன்னால் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுறேன். இதை ஏன் இவ்வளவு அழுத்தம் திருத்தமாக சொல்கிறேன்னா, நான் விரும்பின அந்த துறைக்கே நான் வந்தேன். அந்த துறைக்கே நான் வந்ததுனால தான் இன்றைக்கி அந்த துறையில் நான் வெற்றி பெற்றிருக்கேன். ஆகவே விருப்பம், நான் இந்த பெற்றோர்களையும் இந்த ஆசிரியர்களையும் சொல்லுவேன், அவனுக்கு விருப்பமே இருக்காது, அவனை போய் டாக்டருக்கு படிம்பாங்க, அவனை போய் இன்ஜினியருக்கு படிம்பாங்க, இப்படி கட்டாயப்படுத்துவாங்க. அந்த பிள்ளைங்க விருப்பம் இல்லாத ஒரு தொழிலில் போய் கற்றுக்கிட்டு படிச்சுட்டு வந்து வேலை செய்யும்போது ஒரு திருப்தி இல்லாமல் வேலை செய்வாங்க. ஆகவே திருப்தியோட மாணவ மாணவிகள் வேலை செய்யணும்னா அவங்க விரும்புகிற தொழிலை செஞ்சால் தான் திருப்தியோடு வேலை செய்ய முடியும். அப்படி திருப்தியோடு வேலை செஞ்சால் நிச்சயமாக வெற்றி பெற முடியும். அதுக்கு வேறு யார்ட்டையும் நான் உதாரணம், என்னையே உதாரணமாக எடுத்துங்க. நான் விரும்பின தொழிலையே வந்து விரும்புகிற தொழிலையே பேச்சு மூச்சு எல்லாம் சினிமா. அது விளைவு தான் நான் இன்றைக்கி வந்து டைரக்டராக இருக்கேன். எழுபத்தி ரெண்டு படத்தை பண்ணியிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னால், நான் விரும்பிய தொழிலேயே சம்மந்தப்பட்டு அந்த விரும்பிய தொழிலையே எடுத்ததுனால தான் நான் இன்றைக்கி வெற்றி பெற்றிருக்கிறேன். ஆகவே பெற்றோர்களுக்கும் சொல்கிறேன், ஆசிரியர்களுக்கும் சொல்கிறேன், மாணவ மாணவிகளுக்கு விருப்பமில்லாத தொழிலையோ விருப்பமில்லாத பாடத்தை படிக்க சொல்லாமல் அவங்க விரும்புகிறத என்னன்னு புரிஞ்சுக்கிட்டு அதன் வழியில் அவர்களை வழி நடத்துவீர்களேயானால் அவர்கள் மிகப்பெரிய வெற்றி பெற்று தங்களுடைய தொழிலில் மேலும் மேலும் வளருவார்கள் என்பதை என் அனுபவத்தை உங்களிடத்திலே சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன்.